Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக தான் இருக்கும். நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரத்தை வந்து செலவிடுறோம், அந்த செலவு பண்ணுற நேரத்தில் நமக்காக நம்மளோட ஒரு எப்படி சொல்கிற அடையாளத்தை உருவாக்குறதுக்காக நம்ம ஒரு 4-5 மணி நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் இல்லைங்களா? நமக்குன்னு ஒரு வருமானம் வேணும் அப்படிங்கிறதுக்காக. ஒரு சிலர் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட ஒரு நாளில் ஒரு 7-8 மணி நேரம் 10 மணி நேரம் வந்து அவங்களோட வருமானத்துக்காக செலவு பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் குறைஞ்சது ஒரு 5 மணி நேரம் செலவு பண்ணாலே வந்து போதும், உங்களால் மாதம் வந்து 15,000 ரூபாய் வரையும் சம்பாதிக்க முடியும். ஒரு நாளைக்கு 500 ரூபாய் அப்படின்னு கணக்கு போட்டுக்கிட்டாலே மாதம் வந்து நம்மளால் 15,000 வந்து சம்பாதிக்க முடியும். நான் வந்து இப்படி தான் வந்து என்ன மோட்டிவேட் பண்ணிவிட்டு என்னோடய ஒர்க் எல்லாமே வந்து பார்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு 10 மணி வாக்கில் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ண உக்காந்துருவேன். ஒரு 10 to 11க்குள்ளாரையே வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு உட்காந்துக்குவேன் மிஷினில். நான் முதல் நாளே ஒரு கொஞ்சம் டைம் இருந்தது அப்படின்னா நான் வந்து கட்டிங் போட்டு எடுத்து வச்சுருவேன். அப்படி ஒரு வேளை டைம் கிடைக்கல அப்படின்னா மார்னிங், அடுத்த நாள் மார்னிங் தான் வந்து கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் வந்து ஒரு 3 டேஸாக ஊருக்கு போயிட்டேன் அப்படிங்கிறதுனால நமக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எங்கேயாவது கொஞ்சம் இடையில டச் விட்டுட்டோம், ஒரு 2-3 நாள் வந்து வெளியே போயிட்டு திருப்பி வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னாவே நமக்கு வந்து அது வேலையே ஆகாது, கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லாத மாதிரி தான் வந்து இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம திரும்பவும் வந்து அந்த பழைய பிக்கப்பை கொண்டு வரதுக்கு நம்ம கொஞ்சம் ஒரு 1 or 2 days வந்து ஆகும். ஒரு 2 நாளைக்கு வந்து அதே மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமே நம்ம வந்து பழையபடி நம்மளோட வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிருவோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு 5-6 ப்ளவுசஸ்க்கு மேலே ஸ்டிச் பண்ணும் அப்படின்னு தான் எடுத்தேன். ஆனால் வந்து கொஞ்சம் டயர்டாக இருந்தது, ரொம்ப பேக் பெயினாக இருந்தது அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு 4 ப்ளவுஸ் தான் வந்து மொத்தமாக ஸ்டிச் பண்ணினேன். இதில் வந்து 3 சாதா ஒரு லைனிங் தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டிங் போட்டு போட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணினேன். ஃபஸ்ட்டு எல்லாமே கட்டிங் ஒர்க்கை நான் முடிச்சு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது ஸ்டிச் பண்ணுறதுக்குன்னு உட்காந்துட்டோம் அப்படின்னா அந்த வேலையை மட்டும்தான் வந்து பார்க்கணும். நம்ம இடையில வந்து எழுந்தெழுந்து கட்டிங் போட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த வேலை வந்து அவ்வளோ அளவுக்கு நமக்கு எப்படி சொல்கிறதுன்னு பார்த்திங்கன்னா அந்த ஸ்பீடு வராது, சுறுசுறுப்பு வராது. அதுக்காக தான் இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா ஸ்டிச்சிங்கை மட்டுமே வந்து இப்போ தொடர்ந்து பண்ணும்போது நம்மளையே அறியாமல் ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் கூட ஸ்லோவாக தைக்கலாம். அதுக்கடுத்து ரெண்டாவது மூணாவது எல்லாமே வந்து கொஞ்சம் ஸ்பீடாக வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். ஒரு 3 ப்ளவுஸ் 4 ப்ளவுஸ் தான் நம்மளால் ஸ்பீடாக வந்து அதை ஒரு குறிப்பிட்ட டைம்குள்ளார சீக்கிரமாக தைச்சி முடிக்க முடியும். அதுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட எனர்ஜி லெவலும் வந்து ரொம்ப கம்மியாயிரும். அப்படியே நம்ம திருப்பியும் பழையபடி ஸ்லோவாயிடுவோம். அந்த மாதிரி ஸ்லோவாகிற டைமில் நீங்கள் திருப்பியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இன்னும் கொஞ்சம் எனர்ஜியாக நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் எனர்ஜியாக ஆனதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து திருப்பியும் வந்து இன்னும் ஒரு 3-4 ப்ளவுஸ் வந்து கண்டினியூவாக வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னாவே நீங்கள் தாராளமாக வந்து ஒரு நாளைக்கு 7-8 ப்ளவுஸ் கூட தைக்கலாம். 7-8 ப்ளவுஸ் தைக்கலை அப்படின்னாலும் சரி, நம்ம ஒரு 5 ப்ளவுஸ் 6 ப்ளவுஸ் தைச்சாலே வந்து போதும். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் மொத்தமாக வந்து 4 ப்ளவுஸ் வந்து தைச்சிருக்கிறேன். அதில் 3 ப்ளவுஸ் வந்து சாதா ப்ளவுஸு, ஒரு ப்ளவுஸ் வந்து லைனிங் ப்ளவுஸு. இதுவே வந்து ஆவரேஜாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 5 சாதா ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா ஆவரேஜாக இப்போ எல்லா பக்கமே ஒரு சாதா ப்ளவுஸ்க்கு 100 ரூபாய் வந்து வாங்குறாங்க. அப்போ 5 ப்ளவுஸ் தைச்சாலே 500 ரூபாய் நம்மளால் வந்து சம்பாதிக்க முடியும். இதுவே லைனிங் ப்ளவுஸ் வந்து தைச்சோம் அப்படின்னா ஒரு 3 ப்ளவுஸ் 4 ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா அப்போ லைனிங்க்கு பார்த்திங்கன்னா அப்படியே டபுளாக தான் வந்து வாங்குறாங்க. நமக்கு வந்து ஒரு 200 ருபீஸ் அப்படின்னு கணக்கு போட்டுக்கிட்டா கூட ஒரு 4 ப்ளவுஸை நீங்கள் தைச்சிங்க அப்படின்னாவே வந்து ஒரு நாளைக்கு 800 ரூபாய் உங்களால் வந்து சம்பாதிக்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் தைக்கிற டைமிங்கோட லெவல் தான் வந்து செக் பண்ணணும். அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வந்து ஒரு காலையிலேருந்து நைட் வரையுமே நான் மிஷினில் தான் இருக்கேன், ஆனால் வந்து அதிகமாக தைச்ச மாதிரியே தெரியல அப்படிங்கிறது தான் வந்து நிறைய பேத்துக்கு வர ப்ராப்ளம். ஏன்னா வந்து அவங்க மிஷினில் தான் இருப்பாங்க, ஆனால் அவங்களோட கவனம், சிந்தனை இது எல்லாமே வந்து வேறு பக்கம்தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்மளால் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி நம்மளோட வேலையை வந்து செய்யவே முடியாது. நீங்கள் வந்து எந்த ஒரு வேலையை செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் அதை உங்களோட முழு கவனமும் அந்த வேலையில் மட்டும்தான் இருக்கணும். அதை சீக்கிரமாக முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருக்கணும். நான் ஒவ்வொரு ப்ளவுஸுக்குமே வந்து டைமிங் ஃபிக்ஸ் பண்ணிக்குவேன். அந்த டைம்குள்ளார எடுத்து அந்த டைமுக்குள்ளார முடிக்கணும் அப்படின்னு தான் வந்து நான் பார்ப்பேன். ஏன்னா இப்போ டைமிங் தான் வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு போனால் திரும்ப கிடைக்காத ஒரு விஷயம். அதனால் அந்த டைமிங்கை நம்ம எப்படி கரெக்டாக யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோமோ அப்போயே நம்ம வந்து அதை சக்ஸஸ் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் ஒரு மார்னிங் 10 மணிக்கெல்லாம் தைக்க உக்காடுறேன் அப்படின்னா, கட்டிங் போடுறேன் அப்படின்னா, கட்டிங் வந்து ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் போடுறேன் அப்படின்னாலும் ஒரு 10 டு ஒரு 12 வரையும் நான் வந்து கட்டிங் போடுறேன். அதுக்கு மேலே வந்து நான் ஸ்டிச் பண்ண உக்காடுறேன் அப்படின்னா 12 மணிலேருந்து 1 மணி வரையும் ஒரு ப்ளவுஸு. எனக்கு வந்து ஆவரேஜாக சாதா ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 30 நிமிஷம் டு 40 நிமிஷம் அவ்வளோதான் வந்து வரும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா லைனிங் ப்ளவுஸுக்கு வந்து ஒரு அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 40 நிமிஷம் 45 நிமிஷத்துக்குள்ளாரே 3/4 மணி நேரத்துக்குள்ளாரையே எவ்வளோ பெரிய லைனிங் ப்ளவுஸாக இருந்தாலுமே வந்து அரை மணி நேரத்துலேருந்து 45 நிமிஷத்துக்குள்ளார எவ்வளோ பெரிய லைனிங் ப்ளவுஸாக இருந்தாலும் ஸ்டிச் பண்ணிடுவேன். சாதா ப்ளவுஸும் அப்படி தான் 20 நிமிஷத்துலேருந்து ஒரு 30-35 நிமிஷத்துக்குள்ளாரையே எவ்வளோ பெரிய ப்ளவுஸாக இருந்தாலும் வந்து ஸ்டிச் பண்ணிடுவேன். நமக்கு ஒவ்வொரு டைம் வந்து அந்த கிளாத்தோட அந்த கிளாத் வந்து நல்ல கிளாத்தாக ஒரு காட்டன் கிளாத் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். இதுவே ஒரு சிந்தட்டிக் கிளாத்து அந்த மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னா நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு கொஞ்சம் டைமிங் தான் வந்து அதிகமாகும். அதனால தான் கொஞ்சம் முன்ன பின்ன வர்றதுக்கு காரணம். அதே மாதிரி தான் இப்போ நான் 12 மணிக்குள்ளார வந்து கட்டிங் போட்டு எடுத்து வச்சுருவேன். ஒரு ப்ளவுஸுக்கு 1 மணி நேரம் அப்படின்னு தான் கணக்கு போடுவேன். 12 to 1 ஒரு ப்ளவுஸு, அப்புறம் 1 to 2 ஒரு ப்ளவுஸு அப்படின்னு எடுத்துக்கலாம். 2 மணிலேருந்து 3 மணி வரையும் பார்த்திங்கன்னா லஞ்சு முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 3 to 4 ஒரு ப்ளவுஸு, 4 to 5 ஒரு ப்ளவுஸு, 5 to 6 ஒரு ப்ளவுஸ், இப்படி வந்து நான் ப்ராப்பராக பிரிச்சுக்குவேன். எக்ஸ்ட்ராவாக பார்த்திங்க அப்படின்னா எனக்கு அந்த டைமிங் போக மீதி டைமிங் இருக்கும். ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ணினது போக மீதி டைமிங் இருக்கும். அந்த டைமிங்லேயும் பார்த்திங்க அப்படின்னா நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் வந்து இருப்பேன். அந்த கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து எந்த விதமான தொந்தரவும் இருக்காது. தொடர்ந்து மிஷின்லேயே உட்காந்துருக்கணும் அப்படின்னா நமக்கு நிறையா தொந்தரவுகள் வந்து வரும். அதே மாதிரி வந்து தொடர்ந்து மிஷின்லேயே உட்காந்துருக்கும் போது கால் விருத்துக்கிறது, கால் வீக்கம், இந்த காலை தொங்க போட்டுட்ருக்கிறதுனால வர பிரச்சனைகள் வரும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தண்ணி வந்து நிறைய குடிக்கணும் மிஷினில் உட்காந்துருக்கும் போது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு உடல் சார்ந்த சில தொந்தரவுகள் வந்து நம்ம அதிக நேரம் மிஷினில் உட்காந்துருக்கும் போது வரும். இப்போ நீங்கள் வந்து ரெஸ்ட்டே எடுக்காமல் ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப உங்களுக்கு ஷோல்டர் பெயின், பேக் பெயின் இது எல்லாமே வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷமாவது வந்து ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறமே நீங்கள் ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அது நல்ல ஒரு எஃபெக்டிவாக வந்து இருக்கும். தொடர்ந்தும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வந்து உங்களுக்கு இருக்காது. நல்லாவே வந்து ஆக்டிவாக இருப்பீங்க. நீங்கள் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஸ்டிச் பண்ணுறப்ப, ஒர்க் பண்ணுறப்ப ட்ரை பண்ணி பாருங்கள். ஆரம்பத்தில் பார்த்திங்க அப்படின்னா நானுமே வந்து காலையில் உக்காந்தா நைட்டு தான் மிஷினை விட்டு எந்திரிப்பேன். எனக்கே வந்து கொஞ்சம் நாள் ஆக ஆக என்னடா அது ரொம்ப நம்ம ஒர்க் பண்ணுறோம், நம்மளால் வந்து முடியல, ரொம்ப பேக் பெயினாக இருக்குது, கழுத்து வலியாக இருக்குது, நம்ம வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணலான்னு போனால் அவங்க வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து மிஷினில் உட்காரக்கூடாது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து அந்த மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட ஹெல்த்தையும் வந்து பார்த்துக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இப்போ நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறது பார்த்திங்கன்னா தேர்ட் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ப்ளவுஸை முடிச்சுட்டு இதே மாதிரி இன்னொரு ப்ளவுஸும் வந்து ஸ்டிச் பண்ணணும். கஸ்டமர்கிட்ட சொன்னேன், இது சில்க் காட்டன், நீங்கள் லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணிங்கன்னா கொஞ்சம் லைஃப் வரும் அப்படின்னு சொல்லி. ஆனால் கஸ்டமர் தான் இருந்துட்டு இல்லை வேணாம், இது சும்மா வந்து ரஃப் யூஸ்க்கு வீட்டில் இருக்கிறதுக்கு போட்டுக்கிறதுக்கு தான், அதனால் நீங்கள் லைனிங் இல்லாமலே வந்து ஸ்டிச் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. நம்ம வந்து எந்தெந்த இடத்துல பிசுறு வருமோ இந்த மாதிரி லைனிங் கொடுக்காம ஸ்டிச் பண்ணுறதுக்கெல்லாம் நல்லாவே வந்து ஓவர்லாக் வந்து போட்டு விட்டுறது.
அப்போ தான் வந்து நான் வந்து லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறப்ப இந்த ஷோல்டருக்கு எல்லாமே வந்து ஓவர்லாக் போட மாட்டேன். ஆனால் இந்த ப்ளவுஸில் எல்லாமே ஷோல்டருக்கும் நான் வந்து சேர்த்தி ஓவர்லாக் போட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து பிசுறு வந்தது அப்படின்னா நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அவ்வளோ அளவுக்கு வந்து அது நாளாக நாளாக பிரிஞ்சிரும். அதுக்காக தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா தையல் வந்து அடிக்கடி உங்களுக்கு கட் ஆகுது, சரியாக தையல் சரியாக வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா அது என்ன காரணத்தினால அந்த மாதிரி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எனக்கு மிஷினில் வந்து அடிக்கடி தையல் வந்து சரியாகவே வர்றதில்ல, கட்டாயி கட்டாயி போகுது அப்படின்னு சொல்லி. ஒன்று வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊசி மொன்னையாக இருந்தது அப்படின்னா நமக்கு தையல் சரியாக வராது, சுருக்க சுருக்கமாக டாக்கா போட்ட மாதிரி வந்து இழுத்து இழுத்து வந்து வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த நூல் வர இடத்துல நூல் போட்டு சுற்றி எடுப்போம் இல்லைங்களா, அந்த இடத்துல அது லூஸாக இருந்தது அப்படின்னா, நூல் ரொம்ப லூஸாக வருது நம்ம இழுக்கும்போது அப்படின்னா, அப்போ நீங்கள் அதை கொஞ்சம் டைட் பண்ணிங்க அப்படின்னா, அந்த நெட்டு கொஞ்சம் டைட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நூல் வந்து டைட்டாக வரும். அப்போ உங்களுக்கு அந்த தையல் வந்து சரியாக போயிடும். அதே மாதிரி தான் கீழ்ப்பாட்டும் வந்து உங்களுக்கு அந்த டைட்டாக வந்தது அப்படின்னா, லூஸாக வந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணணும், இல்லைன்னா டைட் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊசி வந்து நீங்கள் இப்போ நீங்கள் சின்ன மிஷினாக இருந்தாலும் சரி, பெரிய மிஷினாக இருந்தாலும் சரி, நான் இந்த ஊசி தான் வந்து நான் ரொம்ப வருஷமாகவே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 வருஷத்துக்கு மேலேயே இந்த ஊசி தான் வந்து வாங்குறது. பித்தாளை ஊசி 10ஆம் நம்பர் அப்படின்னா வந்து நமக்கு வந்து இந்த மிஷினுக்கு எந்த மிஷினுக்கு வேணாலும் போடலாம். நம்ம வந்து இந்த பவர் மிஷினுக்காகட்டும், சின்ன மிஷின் படல் மிஷின் ஆகட்டும் அதுக்கும் போட்டுக்கலாம். அதை விட சின்ன மிஷின் வருது பார்த்திங்களா, அதுக்கும் வந்து போட்டுக்கலாம். இப்போ அந்த ஊசி போட்டிங்க அப்படின்னா என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தையல் வந்து நல்ல ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் வரும், ரொம்ப லைஃப் வரும் இந்த ஊசி நமக்கு. அதே மாதிரி வந்து ஒரு சில இதெல்லாம் வந்து கொஞ்சம் மொத்த கிளாத் தைச்சாலே வந்து ஊசி உடஞ்சி போயிடும். ஆனால் இதில் வந்து அந்த மாதிரி இருக்காது. ஆனால் நல்லாவே வந்து குவாலிட்டியாக இருக்கும் நமக்கு. இந்த பித்தளை ஊசி நம்ம போட்டு ஸ்டிச் பண்ணுறப்ப அந்த ஸ்டிச்சிங்கும் வந்து ரொம்ப நல்லா நீட்டாக வந்து வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். பித்தளை ஊசி 10ஆம் நம்பர் அப்படின்னு சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு வந்து அந்த கடைங்களில் வந்து மிஷின் கடைங்களில் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா மெட்டீரியல் ஷாப் கடைகள்லையும் வந்து கிடைக்கும். ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிறது 4th blouse. இதுக்கு மொத்தமாக எனக்கு ஆன டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, எனக்கு கட்டிங்க்கு ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் அந்த மாதிரி தான் வந்து தேவைப்படும். கட்டிங் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் சாதா ப்ளவுஸுக்கு. லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு 15 நிமிஷம் ஆகும். அப்போ நம்ம வந்து ஒரு 4 ப்ளவுஸ் கட் பண்ணுறோம் அப்படின்னா 40 நிமிஷம் 50 நிமிஷம் வந்து ஆகும். 4 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ்க்கு 1 மணி நேரம் டு 1.5 மணி நேரத்துக்குள்ளார நான் வந்து கட் பண்ணி முடிச்சிருவேன். ஏன்னா ஒரு 5 ப்ளவுஸ் அப்படின்னா 1 மணி நேரத்தில் பண்ணிடலாம். ஒரு 6-7 ப்ளவுஸஸ்க்கு மேலே இருக்குது அப்படின்னா நமக்கு ஒரு 1.5 மணி நேரம் ஆகும். முடிஞ்சளவு நீங்கள் கட்டிங்கை முதல் நாளே பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே வந்து கொஞ்சம் ஸ்டிச் பண்ணுறப்ப நல்லா ஒரு எனர்ஜியாக இருக்கும். காலையில் எழுந்தோடனே கட்டிங்கை முடிச்சுட்டு தான் ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் எனர்ஜி லெவல் வந்து கம்மியாயிரும் கட்டிங் பண்ணுறப்ப. நீங்கள் அதுவே வந்து டேரெக்டாக ஸ்டிச்சிங் பண்ண வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் எனர்ஜியாக இருப்பீங்க. நல்லா வந்து ஒரு எப்படி சொல்கிறது, சுறுசுறுப்போடு நீங்கள் வந்து வேலை செய்வீங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து பாருங்கள். இப்போ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா 4 ப்ளவுஸுமே வந்து ஃபுல்லாக முடிச்சாச்சு. இதுவுமே வந்து சாதா ப்ளவுஸ் தான். கஸ்டமர்கிட்ட கேட்டதுக்கு லைனிங் வேணான்ட்டாங்க. இது ஒன்று மட்டும்தான் லைனிங் ப்ளவுஸு, மீதி ரெண்டுமே வந்து சாதா ப்ளவுஸ் தான். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.
பாய்.